Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அவேர்னஸ்ன்னு கூட சொல்லலாம், அவேர்னஸ் வீடியோன்னு கூட. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் இப்போ வந்துட்டு பஞ்சு மிட்டாய் வந்துட்டு பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் யாரும் இந்த குழந்தைங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்துருந்தீங்கனாலும் இதுக்கப்புறம் தயவு செஞ்சு யாரும் வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த பஞ்சு மிட்டாயில் வந்துட்டு ஒரு வகையான ரசாயனத்தை ஏதோ கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் சொல்லியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா கேன்சர் உண்டாக்கக்கூடிய ரசாயனம்னு கூட சொல்லியிருக்காங்க. அதனால் இனிமேல் யாரும் உங்கள் குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களோ யாரும் இதை வந்து வாங்கி சாப்பிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்துட்டு யாரும் இந்த பஞ்சு மிட்டாயை வந்துட்டு எங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறதில்ல. நீங்களும் உங்களோட குழந்தைக்கு வாங்கி கொடுக்காம உங்களோட குழந்தைய ஹெல்த்தியாக பத்திரமா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. Thank you for வாட்சிங்.